ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Learn from AB. இப்போ வந்து நான் இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன்னா வந்து நம்ம வந்து மணி வந்து பணத்தை வந்து எப்படி சேவிங் பண்ணணும் ஃபார் ஃபெஸ்டிவல் வருது. வருஷத்தில் வந்து ஃபெஸ்டிவல் வரும் நம்மளுக்கு முக்கியமான ஃபெஸ்டிவல். அப்புறம் வந்து நம்ம வெக்கேஷனுக்கு டூர் போவோம் வருஷத்தில் மே மாதம் இல்லை தீபாவளி மந்தில் வந்து லீவ் கிடைக்குது இல்லை, நாலஞ்சு நாள் ஒரு 1 வீக் 21 டேஸ் வரும். இங்கே பாம்பேல வந்து தீபாவளி டைம் 21 டேஸ் ஸ்கூல் காலேஜ்க்கு லீவ் கிடைக்குது. அங்கே தமிழ்நாட்டில் என்னன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் வந்து மே மாதம் நம்மளுக்கு லீவ் கிடைக்கும். அந்த லீவ் டைமில் வந்து நம்ம வந்து குடும்பத்தோட ஃபேமிலியோட ஒரு ஊருக்கு போவோம், இல்லை பெரிய பெரிய டெம்பிள் சர்ச் எல்லாம் போவோம். அதுக்கு நம்ம வந்து செலவு வேணும். செலவுக்கு பயங்கரமாக காசு செலவாகும். ஸோ அதுக்கு நம்ம வந்து எப்படி முதல்லேருந்து சேவிங் பண்ணணும் பணத்தை, அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு ஃபெஸ்டிவல் டைமில் வந்து நம்ம டூர் போகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். அதை பற்றி தான் நான் அந்த வீடியோவில் நான் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பேச போகிறேன். ஜாஸ்தி நேரம் ஆகாது, ஜஸ்ட் 12 மினிட்ஸ் தான் அந்த வீடியோ நான் எடுக்க போகிறேன். ஏற்கனவே நான் வந்து இதுக்கு முன்ன 2 வீடியோ போட்டிருக்கேன். ஒன்று வந்து நான் வந்து எப்படி தங்கத்தை சேவிங் பண்ணேன் அதை பற்றி ஒரு I think 45 மினிட்ஸ்க்கும் மேலே போயிருக்கு அந்த வீடியோ. அப்புறம் ரெண்டாவது வந்து நான் வந்து 50 லட்சம் எப்படி 5 வருஷத்துக்கு நான் சேர்த்தேன், எப்படி எப்படி அதை வந்து நான் வந்து அதை அந்த பணத்தை வந்து உண்டாக்குனேன், அதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ 1 hour 10 minutes போட்டிருக்கேன். ஏற்கனவே நான் லாங் வீடியோ போட்டுட்டேன் நான். இப்போ வந்து 2-3 வீடியோ நான் வந்து ஷார்ட் வீடியோ தான் போட போகிறேன். அதுக்கு மேற்கொண்டு வந்து இந்த மணி சேவிங் டிப்ஸ் 50 lakhs பற்றி இன்னொரு பார்ட் 2ன்னு ஒரு வீடியோ வரும். அதுலேயும் வந்து நான் வந்து ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறேன். நான் எப்படி வந்து பணத்தை வந்து இத்தனை வருஷமாக சேவிங் பண்ணேன், நான் எந்தெந்த இடத்துல வந்து எந்தெந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேச போகிறேன். ஸோ எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட், இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that அப்பப்போ நான் வீடியோ போடுவேன், உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வரும். நீங்கள் வந்து தவறாமல் என் வீடியோ பார்த்து யூஸ் பண்ண முடியும் உங்கள் வாழ்க்கையில். ஏன்னா எந்த வீடியோ எல்லாமே நீங்கள் போய் பார்க்கலாம். லாஸ்ட் 6 மந்த் நான் போடுறேன். மோஸ்ட்லி இதில் வந்து money saving tips, gold saving tips, motivational tips இதை பற்றி தான் நான் பேசுகிறேன் நான். ஸோ வாங்க நம்ம வந்து டாபிக் பற்றி பேசலாம். என்னென்னா வந்து இப்போ வந்து நம்ம வந்து அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு ஊருக்கு போகிறோம்னு நினச்சிக்கோங்க. ஊருக்கு போகிறோமோ இல்லை சும்மா அப்படி சுற்றி வர போகிறோமோ, ஊட்டி கொடைக்கானல் அப்படி நம்ம சுற்றி வர போவோம், இல்லை நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம். அதுக்குன்னு வந்து ஒரு அமௌண்ட் தேவைப்படுது. அது வந்து பட்ஜெட் பார்க்கணும். இது பாருங்க, நம்ம வந்து ட்ரெயினில் போனாலும் வந்து நான் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க அதை பற்றி நம்ம வந்து ஒரு கணக்கு எடுத்துக்கணும். டிக்கெட் செலவு இருக்குது, பஸ்ஸில் போகிறோமோ இல்லை ட்ரெயினில் போகிறோமோ இல்லை ஃப்ளைட்டில் போகிறோமோ அதை பற்றி ஒரு சார்ஜ், ஒரு அமௌண்ட், பர்டிகுலர் அமௌண்ட் நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணிக்கணும். உங்கள் ஊர்லேருந்து அந்த டெஸ்டினேஷன் போகிறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு அந்த ஒரு கேல்குலேஷன் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். செகண்ட் திங் வந்து நம்ம வந்து அங்கே போகும்போது வந்து நம்ம சில திங்ஸ் வாங்க வேண்டியதாக இருக்கும். அங்கே போங்க, ஊருக்கு போனால் வந்து நம்ம சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு போகணும். அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் வேணும் நம்மளுக்கு. அதுக்குன்னு தனி அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணி வச்சுக்கணும். தேர்ட் வந்து என்னென்னா வந்து நம்ம போடுற அவுட்ஃபிட், சில பேருக்கு வந்து ட்ராக் பேண்ட்டு இல்லை சரி அங்கே வெயில் காலம் இல்லை, அதன் பிறகு வந்து காட்டன் ட்ரெஸ்ஸஸ் சிலது வாங்குறது இருக்கும், அதுக்குன்னு தனி அமௌண்ட் ஒதுக்கி வச்சுக்கணும். மொத்தத்தை நீங்கள் வந்து ஸ்மால் ஷாப்பிங் ஃபார் வெக்கேஷன் டூர்னு ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து கணக்கு பண்ணி அதை வந்து வச்சுக்கணும். So all this three amount என்னென்னது, நம்ம டிக்கெட் சார்ஜஸ், அங்கே போய் நம்ம சொந்தக்காரங்க ஏதோ வாங்குறது, அப்புறம் வந்து ஷாப்பிங், அந்த வெக்கேஷன் போகிறது நம்ம என்னென்ன ஷாப்பிங் பண்ணுவோமோ அங்கே போய் வாங்குறதோ, இல்லை அந்த இடத்துல போய் நம்ம சில பொருள் வாங்குறதோ, இல்லை நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் வாங்குறதோ, ஷூஸ், பேக் ஏதோ அதுக்குன்னு ஒரு அமௌண்ட். இந்த மூணு அமௌண்ட் தான் முக்கியமானது. அது மூணு அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு கேல்குலேஷன் பண்ணணும். மே மாதம் போகிறோம்னா சப்போஸ் இப்போ மே மாதம் முடிஞ்சிருச்சு, இப்போ இந்த ஜூன்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 11 மந்த்ஸ்க்கும் கணக்கு பண்ணிக்கிங்க. அடுத்த ஏப்ரல் மேக்கும் அந்த டியூ ஆகும் அந்த அமௌண்ட்டு. ஸோ வந்து நீங்கள் அது ப்ரீ மெச்சூரும் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மே மாதம் போனால் ஏப்ரல் மாதம் அது முடியல, நீங்கள் ப்ரீ மெச்சூர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது நம்ம மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு வரும். லெட்டஸ் அசியூம் நம்ம ஒரு 10,000 அமௌண்ட் வந்து சேவ் பண்ணுறோம். அவங்கவுங்க வசதி பொறுத்து தான் இது. நான் 10,000 ஜஸ்ட் வந்து வாயில சொல்கிறேன் நான். எனக்கு வந்து எப்படி வந்துருச்சு ஒரு மினிமம் அமௌண்ட் நான் சொல்கிறேங்க 10,000. அதுக்கு மேற்கொண்டு வந்து நீங்கள் வந்து ஜாஸ்தியாகவும் சேவ் பண்ணலாம், இல்லை கம்மியாகவும் சேவ் பண்ணலாம். அது உங்களது வசதி, உங்களது சேலரி, உங்களது ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் பொறுத்து அது உங்களது இஷ்டம் எவ்வளோ சேவ் பண்ணணும். அது அவங்கவுங்களது இஷ்டம், எவ்வளோ அவங்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்குது, எவ்வளோ அவங்க வந்து பட்ஜெட் பண்ணுறாங்க, அதை பற்றி அவங்க உங்களுக்கு தான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ நம்ம சேவ் பண்ண முடியும் அடுத்த வருஷம் வெக்கேஷன் போகிறதுக்குன்னு. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில், எனி பேங்க்கில் போய் ஒரு ரெக்கரிங் டெபாசிட் ஓப்பன் பண்ணிவிடுங்க. அது மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வந்து அதில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து அந்த டைமில் வந்து அது வந்து நம்மளுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து ஒரு அமௌண்ட், பெரிய ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்கு சொல்கிறேன்னா வந்து இப்போ வந்து வெக்கேஷன் போகும்போது வந்து நம்ம வந்து வேறு எந்த சேவிங்ஸும் வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்மளது ஏற்கனவே நிறைய சேவிங்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்கும். ஸ்கூல் பசங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு தனியாக ஒரு ரெக்கரிங் டெபாசிட் போட்டிருப்போம், இல்லை சில பிபிஎஃப் கடை தனியாக ரெக்கரிங் டெபாசிட் போட்டோம். அந்த மாதிரி தனித்தனியாக நம்மளது ரெக்கரிங் டெபாசிட் இருக்கும். அது எதையும் பிரேக் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் ஒரு வெக்கேஷன் அதுக்கு நம்ம வந்து சேவ் பண்ணுற போது அந்த அமௌண்ட்டை மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அந்த வெக்கேஷனுக்காக. இது எதுக்கு சொன்னால் நான் வந்து இப்படி தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் இல்லை திடீர்னு ஒரு வெக்கேஷன் போது நம்மளது அதர் சேவிங்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டா நம்ம போகக்கூடாது. அந்த சேவிங்ஸ்னு அந்த வெக்கேஷனு தனியாக ஒரு பணத்தை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சு சேவிங் பண்ணால் அது நம்ம அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். இதுதான் நான் சொல்கிறேன் நான். ஸோ நான் வந்து இத்தனை வருஷம் நான் இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன் நான். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா வந்து சில பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அதுக்கு நான் வந்து பொதுவில் நான் அந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போடுறேன் இப்போ நான். ஏன்னா வந்து ஜஸ்ட் நான் வந்து லாஸ்ட் மந்த் தான் நான் வந்து வேளாங்கண்ணி போயிட்டு வந்தேன் நான். ஜஸ்ட் 1 வீக் தான். இந்த வியாழக்கிழமை போனால் நெக்ஸ்ட் வியாழக்கிழமை பாம்பேக்கு ரீச் ஆகிட்டேன் நான். ஜஸ்ட் 7 டேஸ்க்கு தான் நான்.
இப்போ திருப்பி நான் போய் அக்டோபருக்கு நான் பிளான் பண்ணுறேன் நான் ஊட்டி போகிறதுக்காக 1 வீக். Then again டிசம்பருக்கு கோவா. அந்த மாதிரி வருஷத்துல நம்ம வந்து நம்ம வேலைக்கு போகிறோம், எதுக்காக? நம்மளுக்கு ஒரு வந்து பீஸ்ஃபுல் மைண்ட் கிடைக்கும்ல. நம்ம தினந்தோறும் காலையில் ஏஞ்சி வேலைக்கு போகிறோம், வரோம், வீட்டை பார்க்குறோம். நம்மளது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ அந்த டைமில் வந்து நம்மளுக்குன்னு ஒரு ஃப்ரீ டைம் வரணும். நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறோம், அட் the same time வந்து அந்த பணத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணல வந்து யார் யூஸ் பண்ண போகிறாங்க? சேவிங்னு ஒரு ஒன்று இருக்கணும் எல்லாரும். அட் the same time வந்து நம்மளுக்குன்னு ஒரு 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 தனியாக டைம் ஒதுக்கி வச்சு நம்ம ஃபேமிலியோட போகணும், வெளியே ஒரு இடத்துல போகணும், வரணும். ஏன்னா நம்ம இந்த டைம்ல நம்ம போகணும், நம்ம அந்த வயசான காலத்தில் உட்காந்து நம்ம யோசனை பண்ணுவோம்ல. சரி, நம்ம வந்து அந்த டைம்ல நம்ம வந்து கொடைக்கானல் போனோம், ஊட்டி போனோம், இது ஒரு டெல்லி போனோம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு நினப்பு போல வரும். அந்த மெமரிஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து ஓல்ட் ஆனா வந்து நம்ம அந்த ஃபோட்டோஸ் இல்லை அந்த வீடியோஸ் எடுத்து பார்க்கறது, அது ஒரு தனி ஒரு சந்தோஷம் கிடைக்கும் நம்மளுக்கு. அதுதான் நான் சொல்ல வரேன் நான். வருஷத்துல உங்களால முடிஞ்சது அட்லீஸ்ட் ஒரு ட்ரிப்பாவது வைங்க ஃபேமிலியோட வெளியே போகிறதுக்கு. நான் வந்து இத்தனை வருஷம் வந்து 2 ட்ரிப் தான் வச்சிருந்தேன் நான். ஒன்று வந்து மே மாதம் போகிறது, தென் திவாலி இல்லை கிறிஸ்மஸ் டைம், அந்த வருஷத்து லாஸ்ட்டில் கிறிஸ்மஸ்க்கு அப்புறம் அந்த ஒரு 4-5 ஒரு 1 வீக் வரும் பாரு, நியூ இயர் போகிறதுக்கு. அதுக்கு முன்ன ஒரு டைம் வந்து ஜஸ்ட் ஒரு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வருவேன் நான். ஸோ அதை பற்றி தான் நான் வந்து இப்போ நான் பேசுகிறேன் நான். எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு ட்ரிப்பாவது நம்மளுக்கு தேவைப்படுது வெக்கேஷனில் வெளியே போயிட்டு வரத்துக்கு. அதுக்கு நம்ம வந்து பணத்தை வந்து சேவிங் பண்ணால் தான் நம்ம வந்து அந்த பணத்தை நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வர முடியும். இது வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, சில பேர் நினைப்பாங்க வந்து என்னடா வந்து இவ வந்து சேவிங்ஸ் பற்றி ஒரு பதம் பேசுகிறாங்களே, வந்து பசங்களுக்கு வந்து ஃபீஸ் பற்றி பேசுறாங்க. இது வந்து தனியாக நான் வந்து டிவைட் பண்ணி வச்சிருக்கேன் நான். இந்த சேவிங்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் தனித்தனியாக டிவைட் பண்ணுறேன் நான். ஒன்று வந்து பசங்களுக்கு வந்து ஃபியூச்சருக்காக தனியாக டிவைட் பண்ணுறேன். நம்ம பர்சனல் லைஃப் நம்ம வந்து என்னென்ன என்ஜாய் பண்ணணும், வருஷத்துக்கு ஒருத்தர் வெக்கேஷன் போகணும், அதுக்கு நான் தனியாக வந்து நான் வந்து சேவிங் பண்ணுறேன். அப்புறம் வந்து நம்ம ஃபியூச்சர் ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் நம்மளுக்கு தேவைப்படும் பணம், அதுக்குன்னு தனியாக சேவிங் பண்ணுறேன். இப்போ நான் வரும் வீக்கில் மேபி நெக்ஸ்ட் வீக் இந்த வீக்கெண்டில் வந்து நான் 2-3 வீடியோ வந்து மேக் பண்ணி போடலான்னு பார்க்குறேன் நான். ஒன்று வந்து இப்போ நான் உங்களுக்கு இப்போ பேசி நீங்கள் கேட்குறீங்க இந்த வீடியோ எனக்கு இந்த money save for the vacation trip, இதை பற்றியும் நான் ஒரு வீடியோ மேக் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பிகினர்ஸ் காலேஜ் போயிட்டு காலேஜ்லேருந்து நான் வந்து வேலைக்கு போகும் ஒரு பிகினர்ஸ் அவங்களுக்கு வந்து பணத்தை எப்படி சேவிங் பண்ணணும் அது மாதிரி ஒரு வீடியோ நான் மேக் பண்ணுவேன். Then again ஒரு லென்த்தி வீடியோ வரும், அது வந்து ரிட்டையர்மெண்ட் பற்றி நம்ம வந்து எப்படி சேவிங் பண்ணணும் அது மாதிரி. ஸோ வரும் வீக்கில் மந்தில் வந்து எந்த டோட்டலி அந்த சேவிங்ஸ் பற்றி தான் நான் வந்து பேசுகிறேன். எல்லாருக்கும் ரிக்வஸ்ட்டு, இந்த சேனலை வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கு முன்ன நான் போடுற வீடியோ வந்து எல்லாரும் பார்க்குறீங்க, ஆனால் வந்து நீங்கள் யாருமே லைக் பண்ண மாட்டேங்க. லைக் பண்ணால் தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடைக்கும் யூடியூப்லேருந்து. அது வந்து உங்களால் தான் முடியும். அதுக்கு எல்லாருக்கும் ரிக்வஸ்ட்டு, தயவுசெய்து லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அப்போ தான் நான் போடுற அந்தந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ எல்லாமே வந்து என் ஓன் கண்டென்ட் தான். நான் எதையும் காப்பி பண்ணி போடல, எதையும் வந்து என்ன சொல்றது, சில பேர் வந்து அங்கேயும் இங்கேயும் மியூசிக்காக இருக்கட்டும் அடுத்தவங்க வீடியோ வந்து பார்த்து போடுறதும் அப்படி இல்லை. எனக்கு என்ன தெரிஞ்சதோ எந்த லைஃப்பில் நான் எப்படி எதை எதை வந்து நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு நான் வந்து வாழ்ந்துருக்கணும், அதை பற்றி தான் நான் வந்து டீட்டெயிலாக பேசுகிறேன் நான் அந்த வீடியோவில். அதை தான் நான் வந்து அவங்கள்ட்ட பேசுகிறேன். நம்ம திடீர்னு ஒரு வெக்கேஷன் போனால் வந்து நம்ம அதர் சேவிங்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ண வந்து அது நம்மளுக்கு ரொம்ப ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து இவ்வளோ நம்ம சேவ் பண்ணி நம்ம வந்து பேங்க் பேலன்ஸ் எல்லாம் ஜீரோ ஆகுது அப்படி வந்து மனசில் வந்து ஒரு தனியாக ஒரு டென்ஷன் ஆகும், ஒரு டிப்ரெஷன் ஆகும். அதுக்குன்னு அந்த அந்த அதுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்காத வந்து நம்ம வந்து மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேவ் பண்ணால் வந்து அது வந்து நம்மளுக்கு வெக்கேஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல் ஆகும். அந்த டைமில் வந்து நம்ம டென்ஷன் ஃப்ரீயாக நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ண முடியும் அந்த பணத்தை. Then again நீங்கள் வெக்கேஷன் வருவீங்க பாரு, அப்போ வந்து திரும்பி ஒரு 12 மந்த்ஸ்க்கோ இல்லை 11 மந்த்ஸ்க்கோ நீங்கள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். அந்த வெக்கேஷன் போயிட்டு நீங்கள் வரீங்க பாரு, அந்த டைம்ல வந்து நீங்கள் வந்து ஒரு சரியாக ஒரு பிளான் பண்ணி நெக்ஸ்ட் இயர் நான் எந்த மாதத்தில் போகிறேன், நான் எந்த தேதிக்கு நான் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தால் வந்து நம்ம அதன் பிறகு அந்த சேவிங் பண்ணலாம். இப்போ பாருங்க, நான் இந்த வருஷம் வந்து மே மாதத்தை ஃபர்ஸ்ட் வீக்கில் நான் வேளாங்கண்ணி போயிட்டு வந்தேன். அப்பயே நான் நினச்சிட்டு வந்து நெக்ஸ்ட் இயர் 2026 மே மாதம் நான் எந்த டேட்டுக்கு நான் வந்து வேளாங்கண்ணி போவேன், எத்தனை நாள் இருக்க போறேன், நான் இப்பயே நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நான் அந்த தேதி, அந்த அமௌண்ட் எல்லாம் எவ்ரி திங் நான் வந்து ஒரு பக்காவாக வந்து பிளான் பண்ணிட்டேன் நான். ஸோ அதுபடி அது மாதிரி வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஒரு பிளான் பண்ணி போனால அது ரொம்ப சக்ஸஸ் ஆகும். அது எந்த விஷயமா இருக்கும், நம்ம ஆஃபீஸில் வந்து வேலை செய்கிறோமோ, இல்லை வீட்டுக்கு போய் நம்ம வீட்டு வேலையை நம்ம வந்து பார்க்குறோமோ, இல்லை நம்மளது பர்சனல் லைஃப் இருக்கும், இல்லை சேவிங்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எதுக்கும் வந்து ஒரு பிளான் ஒரு ப்ராப்பராக இருந்தால் அதில் அது வந்து 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா வந்து நான் அப்படி தான் நான் வந்து கடைப்பிடிச்சு வந்திருக்கேன் இந்த வாழ்க்கையில். எதுவும் நான் வந்து பிளான் பண்ணாத செய்கிறேன் பாரு, அது எல்லாமே ஜீரோவில் தான் போய் நிற்கிது. அது எதுவும் வந்து சக்ஸஸ் ஆகுது. எதுக்கும் நான் எந்த ஒரு விஷயம் நான் பிளான் பண்ணி செய்கிறேன் பாரு, அது 100% சக்ஸஸை கொடுக்குது. அது அங்கே நான் சந்தோஷமா இருக்கேன் நான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நீங்கள் கடைசி வரை பார்த்துருப்பீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி கடைசி வரை பார்த்ததுக்காக. Again I'm requesting again again, இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. See you next video.